வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ பழனி முருகா ரியல் எஸ்டேட். நான் உங்கள் முத்துக்குமார். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் ஒரு நல்ல செம்மண் பூமியாக இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் மெட்டல் ரோட்டோட முகப்பில் இந்த இடமானது தெற்கு பார்த்த நிலமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு செம்மண் நிலம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் முப்பது சென்ட். இது இடத்தோட ஸ்டார்டிங்கோட அளவு கல்லுங்க. அங்கே ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா, வேப்ப மரம் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து அங்கே ஒரு பாயிண்ட் கல் ஒன்று வருங்க. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே வாழாத்தான் கொஞ்சம் இருக்குங்க. இடம் க்ளீன் பண்ணாமல் இருக்கனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இடத்த நல்லா க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல செம்மண்ணாக இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்புலாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வீடு பக்கத்தில் உங்களுக்கு இருக்குங்க. அங்கே இருக்க வீட்டுக்கும் நம்ம இடத்துக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு காடு இருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் முப்பது சென்ட். ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா நம்ம கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல செம்மண் நிலம். வாங்க நேரில் இடத்தை பார்வையிடலாம். நன்றி.